வருகின்ற பெருமழையின் போது எந்த ஏற்பாடும் மேற்கொள்ளவில்லை என்பது போல் ஒரு குற்றச்சாட்டை பொத்தாம் பொதுவாக சுமத்துகிறார். அவர் சென்னையிலே வாசி இல்லை என்பதால் அரசு மேற்கொண்ட பணிகள் அவருக்கு தெரியாமல் போயிருக்கலாம். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலேயே பருவமழைக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு தொடர் ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்றது. பேரிடர் காலத்திலே 47 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாறு காணாத அளவிற்கு ஒரே இரவில் 3 மணி நேரத்தில் 33 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. இருந்தாலும் இயல்பு வாழ்க்கை என்பது கொட்டி தீர்த்த கனமழையில் 3 நாட்களுக்குள்ளாக இயல்பு வாழ்க்கைக்கு திருப்பிய அரசு, நிர்வாக திறமையுள்ள அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற அரசு. இதை ஒரு சிறிய ஒப்பீடுக்காக சொல்லுகிறேன். 2016ஆம் ஆண்டு இதே போன்ற ஒரு பெருமழை, அன்றைக்கு பெய்த பெருமழை ஒட்டுமொத்தமாக 33 சென்டிமீட்டர் அளவுதான். ஒரு வார காலம் பெய்த பெருமழை. இயல்பு வாழ்க்கை திரும்புவதற்கு 10 நாட்களானது. ஆனால் இந்த ஆட்சியில் இயல்பு வாழ்க்கை என்பது 3 நாட்களிலே திருப்பப்பட்டது. அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒவ்வொரு மூத்த IAS அதிகாரிகளை கண்காணிப்பாளராக நியமித்ததாக சொல்லுகின்றார். நீங்கள் பருவமழையோடு அந்த கண்காணிப்பாளர் பணி முடிந்துவிட்டது என்று திரும்பி அனுப்பிவிடுவீர்கள். ஆனால் இந்த அரசு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு கண்காணிப்பாளர் மூத்த IAS அதிகாரிகளை பருவமழைக்கு முன்பாக நியமித்த அதிகாரிகள் இன்னும் தொடர்ந்து அந்தந்த மண்டலங்களிலே இருக்கின்ற வளர்ச்சி பணிகளை பார்வையிட்டு மேற்கோள் காட்டி பணிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, கடுமையான நிதி நெருக்கடி இருந்த போதிலும் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் சார்பில் மாத்திரம் சுமார் 70 கோடி ரூபாய் அளவிற்கு உணவுப் பொருட்களை கட்டணமில்லாமல் வழங்கி இருக்கின்ற அரசு இந்த அரசு. ரூபாய் 6000 என்பது பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு அனைவருக்கும் வெள்ள நிவாரணமாக தந்த அரசு இந்த அரசு. இந்த அரசினுடைய பணிகளை பாராட்டி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையிலே இருக்கின்ற 3 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பரிசாக வழங்குவதற்கு மக்கள், சென்னை மாநகர மக்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொண்டு, இன்னும் புள்ளி விவரம் தேவை என்றால் நீங்கள் பேசிய பிறகு அடுக்கடுக்கான புள்ளி விவரங்களை அள்ளி தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். பேரிடர் என்றாலும் சரி, கொரோனா என்றாலும் சரி, கொரோனா வார்டுக்கே சென்று மக்களை விழிப்புணர்வை ஏற்படுத்திய முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்டுகிறேன். மழை பெய்தவுடன் மழையின் ஈரம் காய்வதற்குள் தன்னுடைய காலை தரையிலே பதித்த முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்னும் என்ன தேவைகள் என்று நீங்கள் பேச பேச நான் கடந்த காலத்தில் நீங்கள் எப்படி பதில் கூறுகிறீர்களோ அதுபோல் பதிலளிக்கவும் தயாராக இருக்கிறேன் என்பதை. 2021ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரை. அந்த தேர்தல் பரப்புரையிலே இன்றைய எதிர்கட்சி தலைவர், அன்றைய முதலமைச்சர் அந்த பரப்புரையில் சொன்ன கருத்தை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். சென்னையிலே 2000 கோடி ரூபாய் அளவிற்கு நாங்கள் மழைநீர் வடிகால்களை கட்டி முடித்து விட்டோம். சென்னையிலே சிங்கப்பூர் மாதிரி ஆக்கியிருக்கின்றோம். எப்படிப்பட்ட மழை வந்தாலும் ஒரு சட்டு தண்ணீர் தேங்காது என்று அன்றைக்கு தேர்தல் பரப்புரையிலே அவர் எடுத்து கூறினார். 2021ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பெய்த பெருமழையில், இன்றைக்கு பெய்த பெருமழையின் போது ஏற்பட்ட வெள்ளத்தினுடைய மழையினுடைய அளவை விட குறைவான அளவு 1000 கோடி ரூபாய் அளவிற்கு வெள்ள மழைநீர் பணிகளை மேற்கொண்ட அந்த ஆட்சி உண்மை என்றால் எப்படி 2001ஆம் ஆண்டு பெய்த மழையின் போது சென்னை தத்தளித்தது என்பதற்கு மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் விளக்கம் சொல்ல வேண்டும்.